இந்தியா நியூசிலாந்து மோதும் சாம்பியன்ஸ் டிராபி மினி உலகக்கோப்பை ஃபைனல் போட்டியில் வெற்றி பெறப்போவது யார்? இந்த இரண்டு அணிகளில் வெற்றி யாருக்கு? மினி உலகக்கோப்பையை கையிலேந்த போகும் அந்த அணி எது? பிரபல ஜோதிடர்கள் வெளியிட்ட அதிர்ச்சி கணிப்புகள். அதாவது கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி இப்போது வரை நடந்து வந்த மினி உலகக்கோப்பை என்று அழைக்கப்படும் சாம்பியன்ஸ் டிராபி தொடர் தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டிவிட்டது. எட்டு அணிகள் பங்கு பெற்ற இந்த தொடரில் லீக் சுற்றுகள் முடிவடைந்து லீக் சுற்றுகளிலிருந்து அரையிறுதிக்கு India, Australia, New Zealand, South Africa போன்ற நான்கு அணிகள் முன்னேறியது. அதன் பிறகு அரையிறுதியில் இந்தியா ஆஸ்திரேலியா மோதிய போட்டியில் ஆஸ்திரேலிய அணியை வீழ்த்தி இந்திய அணியும், மற்றொரு அரையிறுதிப் போட்டியில் நேற்றைய தினம் சவுத் ஆப்பிரிக்கா அணியை வீழ்த்தி நியூசிலாந்து அணியும் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியிருக்கிறது. இதனால் வரும் ஞாயிற்றுக்கிழமையன்று இந்த இரு அணிகளும் இறுதிப் போட்டியில் மோத உள்ளது. மேலும் இந்த இறுதிப் போட்டியில் இதில் எந்த அணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புள்ளது என்று பார்த்தால், இதுவரை உலகக்கோப்பை சாம்பியன்ஸ் டிராபி என சொல்லப்படும் ஐசிசி தொடர்களில் அரையிறுதி மற்றும் இறுதிப் போட்டிகள் போன்றவற்றில் இந்தியா நியூசிலாந்து மோதிய போட்டிகளில் அதிக முறை நியூசிலாந்து அணிதான் வெற்றி பெற்றிருக்கிறது. என்னதான் இந்திய அணி இந்த தொடரில் விளையாடியது போல இதற்கு முன்பு எத்தனையோ ஐசிசி தொடர்களின் ஆரம்பம் முதல் இறுதி வரை சிறப்பாக விளையாடி வந்தாலும் நியூசிலாந்து அணியிடம் மட்டும் அரையிறுதி, இறுதிப் போட்டிகள் போன்றவற்றில் எளிதாக தோற்றுவிடும். அப்படி ஒரு துரதிருஷ்டம் இந்திய அணிக்கு பல வருடங்களாக இருந்து வருகிறது. இதுவே இதுபோன்ற ஐசிசி தொடர்களில் லீக் சுற்றுகளில் நியூசிலாந்து அணியை இந்திய அணி எளிதாகவே வீழ்த்திவிடும். இந்த தொடரில் கூட லீக் சுற்றில் நியூசிலாந்து அணியை எளிதாக வீழ்த்தியிருந்தது இந்திய அணி. ஆகவே இறுதிப் போட்டியில் நியூசிலாந்து அணியிடம் இந்திய அணி தோல்வியடைவதற்குத்தான் அதிக வாய்ப்புகள் இருப்பதாக புள்ளி விபரங்கள் கூறுகிறது. மேலும் பிரபல ஜோதிடர்களின் கணிப்பின்படி பார்த்தால் இந்த போட்டியில் எந்த அணி வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது என்று பார்த்தால், குறிப்பாக இந்த இரு அணி கேப்டன்களின் பெயர் ராசியை வைத்து பிரபல ஜோதிடர்கள் பலரும் கணித்துள்ளனர். அதன்படி இந்த போட்டி நடைபெறும் ஞாயிற்றுக்கிழமை என்பது இந்திய அணிக்கு சாதகமான கிழமையாகும். அதேபோல இந்த போட்டி நடைபெறும் ஒன்பதாம் தேதி என்பதும் இந்திய அணிக்கு சாதகமான தேதியாகும். அதாவது ஒன்பது என்ற எண் இந்திய அணிக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய எண்ணாகும். அதே சமயம் நியூசிலாந்து அணிக்கும் ஞாயிற்றுக்கிழமை என்பது அதிர்ஷ்டமான கிழமையாகும். ஆனால் தேதியின் அடிப்படையில் பார்த்தால் ஒன்பதாம் தேதி என்பது நியூசிலாந்து அணிக்கு சனி திசையை கொண்டுள்ளது. ஆகவே இந்த ஒரு இடத்தில்தான் ஜோதிட கணிப்பின்படி நியூசிலாந்து அணியை விட இந்திய அணி உயர்ந்து நிற்கிறது. ஆகவே இந்த ஒரு விஷயம்தான் இந்த இறுதிப் போட்டியில் நியூசிலாந்து அணியை வீழ்த்த இந்திய அணிக்கு சாதகமாக இருக்கும் என்று ஜோதிடர்கள் கணித்துள்ளனர். ஆகவே இந்த இறுதிப் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுவதற்கே அதிக வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது.
சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த இறுதிப் போட்டியில் இதில் எந்த அணி வெற்றி பெறும் என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.